சந்தன கடத்தல் வீரப்பனோடு அவன் வாழ்ந்த காட்டில் எத்தனையோ நபர்கள் தொழில் கூட்டாளியாக வந்தும் சூழ்நிலைகளை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஓட்டம் எடுத்தனர். சிலர் வீரப்பனிடம் சொல்லிவிட்டு போனவர்கள் இருந்தனர். பலர் அவனிடமிருந்து பணத்தையும் நகைகளையும் திட்டம் போட்டு திருடிக்கொண்டு யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் இரவோடு இரவா ஓடிவிட்டவர்கள் தான் பல பேர். வீரப்பனிடம் ஆதாயம் தேடி வந்தவர்கள் தான் அதிகமாக இருந்துள்ளனர். கடைசி வரைக்கும் அப்படிப்பட்ட நிலைதான் தொடர்ந்திருக்கிறது. ஆனால் எதற்குமே ஆசைப்படாமல் தன்னுடைய தன்மையோடு வீரப்பனையும் அவனது கூட்டாளிகளையும் வழிநடத்தி கொண்டிருந்தான் அந்த சேத்துக்குழி கோவிந்தன். கோவிந்தன் இல்லை என்றால் வீரப்பனால் ஒரு மாதம் கூட அவனது தொழிலிலும் அந்த காடுகளில் வாழ்ந்திருக்கவே முடியாது என்பதே பலரது வாக்கு மூலங்களாக இருக்கின்றன. எதையும் ஆராய்ந்து பார்க்கும் தன்மை, எளிதில் உணர்ச்சி வசப்படாமல் இருத்தல், சமயோசிதம் மற்றும் முன் யோசனை சிந்தனைகள், எவரிடமும் அதிகம் பேசாமல் தனது தொழில் நுண்ணறிவை மேம்படுத்திய விதம், இவையெல்லாம் அவனை வீரப்பனிடத்தில் நம்பர் 1 ஆளாக வைத்திருந்ததற்கும் இது ஒரு ரகசியம். எதையும் எப்பொழுதும் திட்டமிடுதல் முதன்மை ஆளாக இருந்திருக்கிறான் அந்த சேத்துக்குழி கோவிந்தன். அதனால்தான் வீரப்பன் குழுவில் முதன்மை தளபதி என்றும் 1000 வீரப்பனுக்கு சமமானவன் என்றும் சேத்துக்குழி இருந்துள்ளான். உண்மையில் அவன் யார் என்பது பற்றி விவரங்களை எல்லாம் அடுத்தடுத்த தொடர்களில் தெளிவாக அலசலாம். சேத்துக்குழி குடும்பம் தமிழக தென் திசையிலிருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் என்பதுதான் உண்மை. செங்கப்பாடி கிராமத்திற்கும் அங்குள்ள மக்களுக்கும் இவர்கள் தொடர்பு இல்லாதவர்கள். அவர்கள் இனத்தையும் இவர்கள் சேர்ந்தவர்கள் அல்ல என்பது விசாரணையில் தெரிய வருகிறது.
சேத்துக்குழி கோவிந்தனின் பூர்வீகம் தென் தமிழகத்தின் சிவகங்கை மாவட்டத்திற்கும் கோவில்பட்டி சிவகாசிக்கும் இடைப்பட்ட பகுதியில் அவர்கள் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதும், அங்கிருந்து தான் இவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு சேலம் மாவட்டத்தில் வந்து அந்த சேத்துக்குழி இடத்தில் குடிபெயர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. வனங்கள் அனைத்தும் நமக்கானவை அல்ல. அதை நம்பியே வாழும் பெரிய பெரிய மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் ஊர்வன மற்றும் பாம்பு, சிங்கம், புலி, கரடி மற்றும் ஏனைய விலங்குகளுக்கும் ஆண்டவன் கொடுத்த பட்டான் நிலங்கள். காடுகளும் தரை வனங்களும் அவைகளுக்குத்தான் சொந்தமானது. அவை நமக்கானவை அல்ல. இந்த பூமியில் 2% கூட நாம் கிடையாது. 98%ல் 24% வனங்கள். இதில் பாலைவனமும் அடக்கம். அந்த உயிர்களுக்காக நிரந்தரமாக வாழும் வாழ்விடங்கள் அவை என்ன என்பதை மறந்து மனிதர்களாகிய நாம் தாம் அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்வதோடு அங்குள்ள உயிர் இனங்களையும் கொல்கிறோம், அழிக்கிறோம். நமக்கு எந்தவித உரிமையும் இல்லாத அந்த வனங்களில் வாழும் எல்லா உயிரினங்களையும் மரங்கள் உட்பட அழிக்க நமக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? என்ன உரிமை இருக்கிறது? நாட்டில் மனிதர்களுக்கு என்ன அவ்வளவு உணவு பஞ்சமா அல்லது வாழ்விடம் பஞ்சமா? இதையெல்லாம் சிந்திக்க தெரியாத நாம் தான் மிருகம் என்பதை கட்டாயம் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். வனங்களில் வாழும் அந்த உயிரினங்கள் அறிவிலும் செயலிலும் பலத்திலும் நம்மை விட உயர்ந்தவை என்பதை என்று நாம் சிந்திக்கிறோமோ அன்றுதான் நாம் இறைவனுக்கு அடுத்த நிலையில் உள்ளவர்கள் என்பதை உணர முடியும். கர்நாடகா வன அலுவலர்களை அன்று கடுமையாக தாக்கியதும், அவ்வூர் மணியக்காரரின் 8 ஏக்கர் நிலத்தை அபகரித்ததும், உயிருக்கு பயந்து கொள்ளேகால் கிராமத்திற்கு ஓடிப்போய் மணியக்காரர் புகார் கொடுத்ததும், அதைத் தொடர்ந்து வாழ்வில் முதல் குற்றவாளியாக வீரப்பன் மாறிப்போனதும், அவனை பிடிக்க வனக்காவலர்கள் பல நாட்கள் விரட்டியதும், சில ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாமும் மறந்து போயின. பிஜப்பூர் மாற்றலாகி போன அந்த வன அதிகாரி வீரப்பனை மன்னித்து மணியக்காரரிடம் பெற்ற புகார் மனுவை கிழித்து எறிந்து விட்டதும்.
கடந்த காலங்களில் நடந்து போன ஒன்று. அதனால் வீரப்பனுக்கு அரசின் மேல் இருந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து போயின. 1970ஆம் ஆண்டு வன பாதுகாப்பு சட்டம் மத்திய அரசால் இயற்றப்பட்டு 1972இலிருந்து நாடு முழுவதும் தீவிரமாக அமல்படுத்தப்பட்டன. இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் வீரப்பனும் மாட்டிக்கொண்டான். அதற்கு முன்பு வரை காட்டில் வேட்டையாடுவது, மரங்களை கடத்துவது, மலைகளை அழிப்பது என்பது சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருந்தது. கர்நாடகா மாநிலம் முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலையால் அமைந்துவிட்டதால் அதில் உள்ள சந்தன மரங்களும் தந்தங்களுக்காக யானைகளை வேட்டையாடுவதும் வீரப்பன் காலத்திற்கு முன்பே படுஜோராக நடைபெற்று கொண்டிருந்தது. அதிகமாக அவையெல்லாம் வெளியில் தெரியவே இல்லை. அவற்றையெல்லாம் ஓரளவுக்கு நன்றாக தெரிந்து வைத்திருந்தான் அந்த இளைஞன் வீரப்பன். இருந்தும் அந்த இளம் வயதில் கொஞ்சம் பயமும் இருந்தது அவனுக்கு. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனதிலிருந்து அவையெல்லாம் வெளியேறத் தொடங்கின. ஒரு நாள் இரவு காட்டில் இருந்த வீரப்பன் செங்கம்பாடி கிராமத்தில் உள்ள அவனது வீட்டுக்கும் வந்துவிட்டான். அவன் கையில் துப்பாக்கியை கண்ட பொன்னுத்தாய் அதிர்ந்தே போய்விட்டார். அடே வீரப்பா, என்னடா இது? இதை வீட்டுக்குள் வைக்காதே, எங்கேயாவது வெளியில் போட்டுவிட்டு வா என கண்டிப்பாக கூறினார் அந்த அம்மையார். சிரித்தான் வீரப்பன். எம்மோய், இதை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. இனிமே தான் நம் குடும்பம் நல்லா முன்னேறும். நம்ம பரம்பரையில் கூட யாரும் துப்பாக்கி வைத்திருக்கவில்லை. என் கையிலே துப்பாக்கி இருக்குன்னா நமக்குத்தானே பெருமை. நீ ஒன்றும் பயப்படாதே என்று சொல்லி சமாளித்தான் அந்த இளைஞன் வீரப்பன். போலீஸின் கெடுபிடியோ வனத்துறையினரின் தேடுதலோ ஏதுமின்றி கடந்த காலம் நகர்ந்து கொண்டிருந்தது. பின்னாளில் அந்த கிராமமே கலவரத்தில் சூழ்ந்து போகும் என வீரப்பனும் நினைக்கவில்லை, அந்த கிராமத்தினரும் நினைக்கவில்லை. அமைதியான அந்த கிராமத்தில் இளைஞர்களின் ஆட்டமும் பாட்டமும் நகைச்சுவை கலந்த வேடிக்கைகளும் நடக்கத் தொடங்கின. இனிமேல் இந்த கிராமத்தில் பிரச்சனைகள் எதுவும் வராது என்ற நம்பிக்கையும் அந்த செங்கப்பாடி கிராம மக்களுக்கு நிறையவே நம்பிக்கை ஏற்பட்டு போனது. பழைய நிலைக்கு கிராமம் வந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை வீரப்பனின் நண்பர்கள் கூட்டம் கூடி அரட்டை அடித்து கொண்டிருந்தனர். வழக்கமாக அங்கு வரும் வீரப்பனை மட்டும் காணவில்லை. அந்த நேரத்தில் வீரப்பனின் சிற்றப்பா கீரி பொன்னுசாமி என்பவர் அங்கு மெதுவாக வந்து சேர்ந்தார். அங்கிருந்த நண்பர்களில், மாமா, எங்கே வீரப்பன்? எங்கேயாவது வயக்காற்றுக்கு போயிருப்பான் என்றார் அந்த பெரியவர். சற்று நேரத்தில் நாட்டு துப்பாக்கியை தோளில் சுமந்தவாறு அங்கு வந்து சேர்ந்தான் அந்த இளைஞன் வீரப்பன். பார்ப்பதற்கு தன்னை ஒரு ஹீரோவாக காட்டிக்கொண்டான் அந்த நேரத்தில். அந்த தோரணையில் கண்ட அங்கிருந்தவர்கள் சற்று அதிர்ந்தே போய்விட்டனர். வீரப்பனை சூழ்ந்து கொண்டனர் அந்த இளைஞர்கள். வீரப்பா, உனக்கு எப்படி கிடைத்தது துப்பாக்கி? துப்பாக்கியில் குண்டு இருக்கா என மற்றவர்கள் அந்த துப்பாக்கியை தொட்டு பார்த்தும் தூக்கி பார்த்தும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தனர். வீரப்பா, இதை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய் என்றான் ஒருவன். கேட்டவன் மார்புக்கு நேராக துப்பாக்கியை நீட்டினான் வீரப்பன். அதை பார்த்து கொண்டிருந்த வீரப்பனின் சிற்றப்பா கீரி பொன்னுசாமி சடாரண துப்பாக்கியை பிடுங்க முயற்சித்தார். அதற்குள் வீரப்பனே அந்த துப்பாக்கியை மடக்கி மீண்டும் தோளில் மாட்டிக்கொண்டான். அந்நாளில் செங்கப்பாடி கிராமத்தில் மின்சார வசதி இல்லை, தொலைத்தொடர்பு வசதியும் இல்லை. தபால் வசதி மட்டும் பக்கத்தில் உள்ள கோபிநத்தம் என்ற கிராமத்தில் மட்டும் இருந்தது. தபால்காரரும் அவ்வூர்களுக்கு சரிவர வருவதும் இல்லை அன்று. சுமார் 95 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் உள்ள கொள்ளேகால் கிராமத்தில் எல்லா வசதிகளும் போக்குவரத்தும் இருந்தன. ஆனால் செங்கப்பாடி கிராமத்திற்கென்று எந்த வசதிகளும் இல்லாத அது ஒரு காட்டுத்தீவாக மாறிப்போனது. எந்த ஒரு அவசர செய்தியானாலும் பரிசல் மூலமே காவேரி ஆற்றை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆனால் அந்த கிராமத்தில் ஒரு சிலரிடம் மட்டும் சிறிய சிறிய வானொலி பெட்டிகள் இருந்தன. வீரப்பனிடமும் ஒரு ரேடியோ இருந்தது. வெளியுலகில் நடக்கும் அன்றாட செய்திகளை வானொலியில் கேட்டு தெரிந்து கொள்வதில் வீரப்பனுக்கு அலாதியான ஓர் ஆர்வம். அந்த நேரத்தில் இலங்கையில் விட்டு விட்டு போர் நடந்து கொண்டிருந்த நேரம். இலங்கையில் நடக்கும் ஒவ்வொரு செய்தியையும் ஆர்வத்துடன் தினமும் கேட்கின்ற வழக்கம் வீரப்பனுக்கு இருந்தது. விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த பிரபாகரனை பற்றிய செய்திகள் தான் வீரப்பனை அதிகம் ஈர்த்தது. பிரபாகரனின் போர் பயிற்சி முறையும் அவரது குழுவில் ஆயிரக்கணக்கான வீரர்களும் இலங்கை இராணுவ வீரர்களை அவர்கள் மறைந்து தாக்குதல் நடத்துகின்ற செயலும் ரேடியோ செய்திகள் மூலம் அறிந்து கொள்வான் வீரப்பன்.
அவன் மனதில் ஒருவித எழுச்சி உண்டு பண்ணிக்கொண்டே இருந்தது. பிரபாகரின் செயல்பாடுகள் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக உந்து விசையாக மாறிப்போனது. அதற்கான தகுதியும் திறமையும் பொருளும் ஏன் ஆள் சேர்ப்பு நடவடிக்கையும் அவனுக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்தும் தவறான ஆட்டத்தில் கால் பதிக்கத் தொடங்கினான் வீரப்பன். அப்பொழுது காலம் அவனை பார்த்து சிரிக்கத் தொடங்கியது. கர்நாடக வனத்துறையினர் செங்கம்பாடி கிராமத்திற்கு வருவதும் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலும் நின்று போனது. அந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் பெரும்பாலும் தங்களின் கால்நடைகளை சுற்றுப்புற வனங்களில் மேய்ப்பதும், தங்களுக்கென உரிமையாக உள்ள வானம் பார்த்த பூமியில் விவசாய வேலை செய்வதும், வேறு பகுதியில் வனத்துறையினர் கட்டுப்பாட்டில் குத்தகைதாரரிடம் விறகு வெட்ட கூலி வேலைக்கு செல்வதும், மீதி நேரங்களில் வெட்டியாக பொழுதை கழித்து கொண்டிருந்தனர் அந்த கிராமத்து இளைஞர்கள். வேலை வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. அப்படி எங்கேயாவது தனியார் நிறுவனங்களில் வேலை செய்ய வேண்டுமென்றால் கூட போக்குவரத்து வசதி இல்லாத தொலைதூரங்களில் இருந்தன சில தொழிற்கூடங்கள். அதனால் அந்த கிராமத்து மக்களும் வேலையில்லாத இளைஞர்களும் கிராமத்திற்கு உள்ளேயே முடங்கி போயினர். வனத்திற்குள் மறைந்து வாழ்ந்த நிலை மாறி அப்பொழுது கிராமத்திற்குள்ளே நிரந்தரமாக தங்கிவிட்டான் அந்த இளைஞன் வீரப்பன். வீரப்பனுக்கு எண்ணங்கள் பலவாறாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த இடைப்பட்ட காலங்களில் ஆடுகளை மேய்ப்பதும் தங்கள் நிலத்தில் விவசாய வேலைகளையும் பார்த்து கொண்டு மற்ற வேலைகள் தேவையில்லாதவற்றையெல்லாம் செய்து கொண்டிருந்தான் அந்த வீரப்பன். ஊரில் உள்ள இளைஞர்களையும் நண்பர்களையும் குழுவாக இணைத்து தான் செய்யப்போகும் தொழிலில் ஈடுபடுத்த நினைத்தான் அவன். வீரப்பன் போட்ட திட்டத்தில் அவ்வூரில் வேலையில்லாமல் வெட்டியாக சுற்றி கொண்டிருந்த பலரும் வேலைக்கு சேர ஆர்வம் காட்டினர். அதை நன்றாக பயன்படுத்தி கொண்டான் அந்த வீரப்பன். அந்த சமயத்தில் வீரப்பனுடைய குருவாக அன்று சேவி கவுண்டர் கற்றுக் கொடுத்த யானை தந்தங்களுக்காக எப்படி வேட்டையாடுவது என்பதை, வெளியூர்களுக்கு சென்று எப்படி விற்பது என்ற போன்ற விவரங்களை எல்லாம் தனக்குள் தன்னுடைய தம்பி அர்ஜுனனுக்கும் கற்றுக் கொடுத்தான் வீரப்பன்.
ஆகையால் இந்த தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக உயரமான ஒரு நிலை எட்டும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான் வீரப்பன். யானை வேட்டை நடத்தி கொண்டிருந்த சேவி கவுண்டரும் உடல்நிலை சரியில்லாததால் அவர் அந்த காடுகளுக்கு வருவதை மெதுமெதுவாக நிறுத்தி கொண்டார். அந்த நேரத்தில் வீரப்பனுக்கு தொழில் பெரிய எதிர்ப்புகள் ஏதுமின்றி நன்றாக நடக்கத் தொடங்கியது. ஆகையால் அவனை எதிர்த்து போட்டியிடக்கூடிய அளவுக்கு வேறு எந்த குழுக்களும் அப்பொழுது இல்லை. யானை தந்தங்களை வேட்டையாடி தொகையினை பிரித்து கொள்வதில் மனக்கசப்பு ஏற்பட்டு போனது அவருடைய குழுக்களில் இருந்த நபர்களுக்கு. வேறு வேறு குழுக்களாக பிரிந்து சென்று விட்டனர் அந்த நபர்கள். அன்றைய நாளில் வேட்டையாடிய யானை தந்தங்களினுடைய மதிப்பு வைரத்திற்கு ஈடாக இருந்தது. ஒரு கிலோ தந்தம் 500 ரூபாயிலிருந்து 2000 வரைக்கும் மதிப்பு கூடியிருந்தது அந்த நாளில். அந்த காலகட்டத்தில் ஒரு சவரன் தங்க நகையினுடைய மதிப்பு 200லிருந்து 300 ரூபாய் வரை மட்டுமே விற்பனையாகி கொண்டிருந்தது. தரமான பருமனான நீண்ட தந்தங்களை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதியாகி கொண்டிருந்த நேரம் அன்று. அப்படிப்பட்ட தந்தங்களின் விலை ஒரு கிலோ 3000த்தில் இருந்து 5000 வரைக்கும் கூட அன்று விற்பனையாகி கொண்டிருந்த அந்த நேரம். வேட்டையாடிய யானை தந்தங்களை இந்த வீரப்பன் போன்ற மற்ற குழுக்கள் எல்லாம் விற்பனை செய்வதற்காக பெங்களூர் செல்ல வேண்டும். அங்கு தான் ஒரு நெட்வொர்க்கே இயங்கிக் கொண்டிருந்தது. அவற்றை வாங்குவதற்கென்று ராஜஸ்தானில் வரும் சில மார்வாடி குழுக்களும் தங்களுடைய வியாபாரத்தை படுஜோராக நடத்தி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் வனக்காவலன், வனங்களை மீட்டவன் என்றெல்லாம் அவரது நண்பர்களால் பட்டம் வாங்கிய வீரப்பன் அவன் வாழ்ந்த காலத்தில் கொடூரமாக துப்பாக்கியால் சுட்டு கொடுவாளால் அதன் தலைகளை சிதைத்து எடுக்கப்பட்ட யானைகளின் தந்தங்களை பல ஆயிரம் அல்ல கோடி கணக்கில் கூட விற்பனையாக இருக்கும் என ஒரு கருத்தினை சொல்லுகின்றனர் அந்த கர்நாடகா வனத்தினர். சுமார் 500 யானைகளுக்கு மேல் வேட்டையாடி விட்டதாக முதலில் தெரிவித்தனர் அந்த நபர்கள். பின்பு கர்நாடக வனத்துறை அலுவலர்கள் சுமார் 2000 யானைகளுக்கும் அதிகமாக இந்த வீரப்பன் சுட்டு வீழ்த்திவிட்டான் என அவன் மீது பழியும் போடுகின்றனர் அந்த நபர்கள். இவையெல்லாம் நம்பத்தகுந்ததாக இல்லை.
கர்நாடக வனத்துறையினரின் வேறு பகுதியில் அவர்களின் தூண்டுதலின் பேரில் அவர்கள் நன்றாக லாபம் அடைய வேண்டும் என்ற ஒரு கள்ளத்தனத்தில் அப்படிப்பட்ட செயல்களை அவர்கள் வைத்த வேட்டையாடிகளால் அன்று நிகழ்த்தப்பட்டிருக்கலாம். வனக்காவலன் என அழைக்கப்படும் அந்த இளைஞன் வீரப்பன் 500 யானைகளையாவது கொன்று தந்தங்களை கொடூரமாக பிடுங்கி பதப்படுத்தி பெங்களூரிலும் கேரளாவிலும் விற்றது உண்மை என்பது மட்டும் தெளிவாகிறது. இந்த விற்பனையை நன்கு தெரிந்து கொண்ட வீரப்பன் தம்பி அர்ஜுனனும் மிகவும் துணிச்சலோடு தைரியத்தோடு அவைகளையெல்லாம் கொண்டு சென்று விற்பனை செய்து கொண்டிருந்தான். தந்தங்களை விற்பனைக்கு கடத்துவது நம்பிக்கைக்குரிய ஒரே ஆள் அவனுடைய தம்பி அர்ஜுனன் மட்டுமே. அந்த வகையில் செங்கம்பாடி கிராமத்தில் 10 ஏக்கர் நிலத்தையும் ஏற்கனவே வைத்திருந்த நிலத்தின் மீது ஏற்பட்ட பெரிய பெரிய கடன் தொகை அடைத்து குடும்பத்தில் நல்ல பெயர் எடுத்துவிட்டான் அந்த இளைஞன் வீரப்பன். யானை தந்த விற்பனையில் பெரும் தொகை கிடைப்பதை தெரிந்து கொண்ட அவனது நண்பர்களும் தனியே தொழில் செய்ய வீரப்பனை விட்டு பிரிந்து சென்று விட்டனர். காட்டில் வாழ்ந்த வீரப்பனுக்கு ஆள் பற்றாக்குறை அன்று ஏற்பட்டு போனது. வீரப்பனுக்கு தொழில் போட்டியாக சில நண்பர்களும் அந்த ஊர் இளைஞர்களும் தனியே பிரிந்து காட்டுக்குள் வேட்டையாட சென்று விட்டதால் தன்னுடைய தொழிலுக்கு ஊரில் ஆட்களே கிடைக்கவில்லை. வீரப்பனோடு சேர்ந்து சம்பாதிக்கும் வீரப்பனின் கூட்டாளி என்ற பெயரில் அவனோடு சிலர் சேருவதும் சில மாதங்களில் அங்கிருந்து அவனை விட்டு ஓடிவிடுவதுமாக இருந்தனர். அந்த குழுவில் வீரப்பனோடு சந்திரகவுடா, சேதுமணி, மாதையன், குழந்தை பையன், சின்னராஜ் போன்ற பெயர்களில் இருந்துள்ளனர். ஆரம்ப கட்டத்தில் யானை தந்தம் கடத்தல் விவகாரம் பூதாகரமாக மெல்ல மெல்ல கர்நாடக மாநிலம் முழுவதும் பரவத் தொடங்கியது. காரணம், அங்கு உள்ள போட்டி வேட்டைக்காரர்களால் செய்தி வேகமாக அந்த அரசுக்கு பரவத் தொடங்கியது. அன்று கர்நாடக அரசியல்வாதிக்கும் அங்குள்ள அரசாங்க அதிகாரிகளுக்கும் தெரியாமல் எதுவுமே நடக்க வாய்ப்பே இல்லை. அங்குள்ள அரசியல்வாதிகள் துணையோடு தான் காலங்காலமாக அந்த பகுதியில் நடந்து வந்திருக்கிறது என்பதும் விசாரணையில் தெரிகிறது. குற்றம் எவர் செய்தாலும் குற்றமே. கிராமத்து பழமொழி சொல்வார்கள், வேண்டாதவர்களை ஒரு கண்ணில் வெண்ணையும் மறு கண்ணில் சுண்ணாம்பையும் வைத்துக்கொண்டு பார்க்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் நிறைய பேர் உள்ளனர் என்று கிராமத்தினருடைய பழமொழி. அதற்கு ஏற்ப வீரப்பனும் விதிவிலக்கல்ல. அவர் வாழ்ந்தது கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த நிலப்பகுதியாக இருந்தாலும் அவருக்கு கர்நாடகம் கை கொடுக்காததற்கு பல காரணங்கள் உள்ளே புதைந்து கிடக்கிறது. அதனால் வீரப்பன் செயலுக்கு நாம் நியாயத்தை கற்பிக்க இயலாது. வீரப்பனோடு இருந்த பெரும்பாலான நண்பர்களும் குழுக்களும் தனித்தனியாக பிரிந்து தொழில் ரீதியாக பிரிந்து சென்று விட்டதால் காட்டுக்குள் இருந்து அடிக்கடி ஊருக்குள் வருவதும் வேலைக்கு ஆட்களை பிடிப்பதும் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தான் அந்த வாலிபன். வீரப்பனின் அண்ணன் கூசா மாதையன் என்பவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. வீரப்பனுக்கு திருமணம் செய்து வைக்க அவனது பெற்றோர்கள், அதாவது தாயும் சிற்றப்பா கீரி பொன்னுசாமியும் பலமுறை வற்புறுத்தி பார்த்தும் அவன் மறுத்துவிட்டான். தனக்கு திருமணமே வேண்டாம் என விடாப்பிடியாக மறுத்து வந்த வீரப்பன் வேறு வழியில்லாததால் வீரப்பனின் கடைசி தம்பியான அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து வைத்து விடுங்கள் என அவனே கூறிவிட்டான். அதனால் வீரப்பனின் சிற்றப்பா கீரி பொன்னுசாமி கேட்டார், ஏண்டா வீரப்பா, திருமணம் வேண்டாம் என்று கூறுகிறாய்? நானும் உன் தாயும் இருக்கும் வரை பொறுப்பாக கவனித்துக் கொள்வோம். அதன் பிறகு உன்னை கவனிக்க ஒரு ஆள் கூட வேண்டாமா? எத்தனை காலத்திற்குத்தான் பிரம்மச்சாரியாய் வாழ்வாய்? காலமும் ரொம்ப கெட்டு கிடக்குது. காட்டுக்கு செல்வதையும் விட்டுவிடு. யானைகள் சாபம் மிகவும் பொல்லாதது. தலைமுறைக்கும் அதன் சாபம் உன்னை விடாது என்றார் சற்று கோபமாக அந்த பெரியவர். அன்னை பொன்னுத்தாயும் அழாத குறையாக அவனிடம் கத்திக் கொண்டிருந்தாள். எதையும் அந்த வீரப்பன் கேட்கும் மனநிலையில் அன்று இல்லை. அப்பொழுது கூட அவர்களுக்கு எதை எதையோ கூறி தனக்கான ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டிருந்தான் அந்த வீரப்பன். வீரப்பன் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு பொன்னுத்தாய் அழத் தொடங்கினார். தந்தை இல்லாதவன், தாய் மட்டுமே அவனுக்கு துணையாக இருந்தாள். கூட பிறந்த இரு சகோதரிகளுக்கும் ஏற்கனவே திருமணமாகி தனித்தனியே சென்று விட்டனர். சிற்றப்பா கீரி பொன்னுசாமியின் உபதேசங்கள் காற்றில் பறந்து கொண்டிருந்தன. அப்பொழுது சற்று கோபம் பொங்கியது வீரப்பனுக்கு. பொன்னுசாமியை முறைத்து பார்த்தான். அறிவுரை கூறுவதை நிறுத்தி கொண்டார் பொன்னுசாமி. வீரப்பா, ஊரெல்லாம் ஒரு பழமொழி சொல்வார்கள். எனக்கு சொல்லக்கூட சற்று அச்சமாக இருக்கிறது என்றார் அந்த பெரியவர். தடியெடுத்தவன் தடியாலும் கத்தியை பிடித்தவன் கத்தியாலும் சாவார்கள். அதனால் துப்பாக்கியை பிடித்த உனக்கு அதனால் விபரீதம் வந்துவிடக்கூடாது என ஆசைப்படுகிறேன். அதுதான் நீ விரும்பி எடுக்கும் முடிவு என்றால் உனக்கும் எனக்கும் உள்ள உறவு முற்றிலும் அறுந்து போகும் என கண்களில் நீர் ததும்ப அந்த இடத்திலிருந்து வெளியேறிவிட்டார் அந்த பெரியவர். கண்ணில் நீர் வடிய அவரையே பார்த்து கொண்டிருந்தார் அந்த தாய் பொன்னம்மாள். செங்கம்பாடி கிராமத்திலிருந்து மாதேஸ்வரா மலைக்கு செல்லும் இணைப்புச் சாலை சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேல் இருந்தது. அந்நாளில் செங்கம்பாடி கிராமத்தில் சைக்கிளோ மற்ற இரு சக்கர வாகனங்களோ எவரிடமும் இல்லை. எங்கு சென்றாலும் காட்டு வழி பாதையில் நடந்து தான் செல்ல வேண்டும். ஒரு நாள் காலை கிராமத்திற்கு வெளியே மெதுவாக நடந்து கொண்டிருந்தான் வீரப்பன். தான் கட்டியிருந்த லுங்கியை மேற்புறமாக இடுப்பில் இறுகி கட்டிக்கொண்டு கையில் எதையோ ஒரு குச்சியை எடுத்து தரையில் தட்டிக்கொண்டே யோசனையில் ஆழ்ந்து நடந்து கொண்டிருந்தான். தொழில் கூட்டாளியை இன்று எவரையேனும் கண்டுபிடித்து நாளை முதல் வேட்டைக்கு செல்ல வேண்டும் என முடிவெடுத்த அந்த இளைஞன் தெற்கே செல்லும் காட்டுப்பாதையில் சிந்தனையில் ஊரை விட்டு சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்தவனுக்கு திடீரென ஏதோ யோசனை வரவும் அங்கேயே நின்று விட்டான் வீரப்பன். சாலையின் கிழக்கு பகுதியில் கல் குவாரிகள் நிறைந்த 10-15 வீடுகள் இருந்தன அங்கே. அந்த இடம் மாத்துக்குடி கல்லாட்டி என்ற குட்டி கிராமம் ஒற்றையடி பாதையிலிருந்து சற்று தள்ளியே இருந்தது. அங்குள்ள ஒரு வீட்டு திண்ணையில் போய் அமர்ந்தான் வீரப்பன். எதிரில் உயரமான புன்னை மரம். 7-8 நபர்கள் அமர்ந்து கொண்டு தாயத்தை உருட்டி கொண்டிருந்தனர். வீரப்பன் வந்தது கூட கவனிக்காமல் அவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர் அந்த இடத்தில். 10 வயது பையன் சேத்துக்குழி கோவிந்தனும் அங்கேதான் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அங்கிருந்த சின்னராஜ் என்பவன் வீரப்பனை பார்த்ததும் ஆட்டத்தை விட்டு எழுந்து கொண்டு நேராக அவனிடம் வந்தான். என்ன வீரப்பா, எங்கே இப்படி என்றான். ஒன்றுமில்லை சின்ராஜ், எங்க கூட இருந்தவனெல்லாம் தனியாய் போய் தொழில் ஆரம்பித்து விட்டான். இப்போ எங்கிட்ட ஆளே இல்லை.
எங்கிட்டே நாட்டு துப்பாக்கி ஒன்று இருக்கு, எங்க கூட தொழிலுக்கு வரியா என்றான் வீரப்பன். நான் கூட தாம்பா வேலை ஏதும் கிடைக்காம இருக்கேன். என் அண்ணன் பெரியவன் அதோ உட்கார்ந்திருக்கிறானே, அவன் பேரும் வீரப்பன். அவனெல்லாம் வரமாட்டான். மாதையன் குழந்தை பையன் 2 பேரையும் கூட்டிக்கிட்டு நாளைக்கு நான் வருகிறேனே. இவன் என்னுடைய கடைசி தம்பி, இவன் பெயர் கோவிந்தன் என்றான் அந்த சின்னராஜ். மூங்கிலால் செய்தப்பட்ட கூடைகளும் முறங்களும் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. வீரப்பா, நாளைக்கு கொளத்தூர் சந்தைக்கு இதையெல்லாம் என் அண்ணனும் என் தம்பி கோவிந்தனும் கொண்டு போவார்கள். விற்பனை செய்தால்தான் எங்களுக்கும் வருமானம். இதை தவிர வேறு தொழில் ஏதும் தெரியாது. எங்கள் வீட்டிலிருந்து 3 பேர் மட்டும் நாளைக்கு வேலைக்கு வருகிறோம் என கூறினான் சின்னராஜ். தொழிலுக்கு ஆள் கிடைத்ததில் வீரப்பனுக்கு மிகவும் சந்தோஷம். சின்னராஜை பார்த்து கூறினான், சின்னராஜி, துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோ. திரும்பி வர ஒரு 10 நாள் கூட ஆகலாம். என்ன, நான் வரட்டுமா என கூறிக்கொண்டு வேலைக்கு ஆள் கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் வீட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தான் அந்த இளைஞன் வீரப்பன். அங்கே மரத்துக்கு அடியில் உட்கார்ந்திருந்த 10 வயது சிறுவன் வீரப்பனையே ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தான். அவனுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பது அப்பொழுது எவருக்குமே தெரியாது. பின்னாளில் சேத்துக்குழி கோவிந்தன் என செல்லமாக அழைக்கப்பட்ட அந்த சிறுவன் வீரப்பனோடு எப்படி இணைந்தான் என்பதை அடுத்த தொடரில் பார்ப்போம். அதுவரை நீங்கள் காத்திருங்கள்.